உருட்டு உருட்டு, நல்லா உருட்டுங்க, நல்லா உருட்டுங்க. அக்கா மொக்க போடாதாக்கா. வாடா சந்தோஷே தம்பி, யாருடா மொக்க போடுறது? நீ தான் மொக்க போட்டுட்டு இருக்க. எங்கடா போன நீ? அடிக்கடி காணாம போயிடுற, அடிக்கடி காணாம போயிடுற, எங்க போயிட்ட? சகோதரி சிரிப்பதற்காக சொன்னேன், கோபித்துக் கொள்ள வேண்டாம். அண்ணா நானும் சிரிப்பதற்காக தானே சொன்னேன், சும்மா தான் காமெடி, நான் ஒன்றும் சொல்லலை. என்ன மேடம் உருட்டுறீங்க? ஒருத்தர் என்கிட்ட உருட்டிட்டு இருக்காரு, நானும் சேர்ந்து அவர்கிட்ட உருட்டிட்டு இருக்கேன். ஹாய் ரோஷினிமா, வாங்க அழகு தேவதையே, வாங்க வாங்க. உங்கள் சேனலை உங்களை பார்த்தேன். ம் செம்ம க்யூட்டாக இருக்கப்பா. நான் உனக்கு மெசேஜ் போட்டிருந்தேன், கமெண்ட் பண்ணியிருந்தேன் உன் சேனலில் வந்து உன் வீடியோவில். லைக் போட்டேன் அக்கா, தேங்க்யூம்மா. ஏன் அக்கா இவ்வளோ அழகாக பேசுகிறீங்க? மொக்கன்னு சொல்ல சொல்லாதீங்க. எங்கள் அக்கா எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க, மொக்கன்னு சொல்லாதீங்க. எங்கள் அச்சுக்குட்டி சொல்லுது பார்த்தீங்களா? அக்கா ரோஷினி வாமா, காயத்ரிமா வாமா வாமா, குட் ஈவினிங்மா, சாப்பிட்டீங்களா? என்ன அதுக்குள்ளே பாய் சொல்லிட்டேன், என்னாச்சு? மொபைல் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க, சரியாயிடும். ஓகே ஓகே, பார்த்துக்கலாடா தம்பி. சிங்கம் ரொம்ப பண்ணிட்டாரா அக்கா? அப்போ நான் போகிறேன், உங்கள் கெஸ்ட்டு ரோஷினி வந்துட்டாங்க. பார்த்தேன் அக்கா பார்த்தேன், அப்படியே உருட்டுங்க. எப்பா என்ன குமாரு, என்னை என்ன எல்லாம் பார்த்தேன் உருட்டுற உருட்டுறேன்னு சொல்றீங்க. நான் எனக்கு உருட்டெல்லாம் தெரியாது சரிங்களா? நான் வந்து உண்மையை மட்டும்தான் பேசுவேன், உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. என்ன குமாரே, என்ன குமாரே? Roshini hi, Gayathri hi, Saravanan வாங்க, குட் ஈவினிங் சரவணன். லைக் செய்து விட்டேன், நன்றிங்க. Thank you Sikandar Anna, thank you அண்ணா, நன்றி அண்ணா. நானும் சும்மா காமெடிக்காக சொன்னாண்ணா, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஓகே வாங்கண்ணா. காயத்ரி சாப்பிட்டாச்சா? சொல்லு ரோஷினி. நேற்று சிங்கம் என்னாச்சு? என்னமோ சொல்ல வரீங்க, என்னாச்சு? அக்கா நானும் உங்களை மாதிரி தான் உருட்ட மாட்டேன், உண்மைதான் பேசுவேன். நீ என்னோட சேராத தம்பி, நீ நிறைய உரு நிறைய உருட்டுவர எனக்கு தெரியும்டா கண்ணா. நீ வந்து உருட்டுக்குனே பிறந்த தம்பி. ஆமா காயத்ரி, நீங்க அந்த கல் மரத்துக்கு வீடியோக்கு இன்னும் உருட்டிட்டு தானே இருக்கீங்க. அட்டா குமாரு, நான் போகல குமாரு, நான் போயிட்டா கண்டிப்பா எடுத்துட்டு வரேன் குமாரு, கண்டிப்பா எடுத்துக்கிட்டு வரேன் குமாரு. ஒருத்தரும் சப்போர்ட் பண்ணல, என்னாச்சுமா காயத்ரி அம்மா, என்ன ஒருத்தரும் சப்போர்ட் பண்ணலன்னு சொல்றீங்க?
அக்கா என் வீட்டில் சப்பாத்தி அக்கா, உருட்டாமல் எப்படி சப்பாத்தி போடுவது? பீஸ்ட் ராஜ் வாங்க, குட் ஈவினிங்ப்பா. உருட்டாமலாம் சப்பாத்தி போட முடியாதுப்பா, உருட்டினா தான்ப்பா சப்பாத்தி. அது அப்படியே தேய்ச்சி போட்டால் அது தோசைப்பா. அக்கா என் அக்காவை நான் மகாட்ட ஃபீல் பண்ணேன் தெரியுமா? அக்கா லைவுக்கு சரியாக போக முடியலன்னு. அப்படியா? ஓகே ஓகே ஓகேப்பா, ஓகே அஜு. அவன் ஒரு புறம்போக்கு, எவனை பற்றி பே அவனை பற்றி பேசாத. ஐயோ யார ரோஷினிமா? என்ன இது வேடு? தினேஷ் சீதா ஹாய் அக்கா, ஹாய் ஹாய், குட் ஈவினிங் சீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிடா அம்மா, ஓகே அண்ணா, பாச்சாண்ணா ஓகே அண்ணா. ஒர்க் இருந்தால் பாருங்க, நான் எப்போ உங்களுக்கு வந்து டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நம்ம லைவ் வந்து வந்து அட்டன் பண்ணுங்கள், பேசுங்க, ஓகேவா? இதே மாதிரி ச நல்லா பேசுங்க, சிரிச்சுட்டே பேசுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிரித்து பேசினா, காமெடி பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அப்போ உருட்டுறது உண்மைதானா? அடடடடா, நீங்கள் வேற குமார், வேற யாரு? நான் தான். ஃபைன் அக்கா, ஐயோ நான் ஃபைன்ப்பா, நானும் நல்லா இருக்கேன்ப்பா. அக்கா இந்த அஜுவை நான் வேற லைவ்ல போனாலும் அங்கே வந்து கொள்ளுறான் அக்கா. ஏ ஏன்டா அஜு தம்பி, ஏன் ரோஷினி பாப்பா போய் டென்ஷன் படுத்திட்டு இருக்கிற? பிடிச்சா பேசணும், பிடிக்கலன்னா விட்டுறணும், சரியா? ஒருத்தவங்களை போய் ரொம்ப டென்ஷன் படுத்தக்கூடாது, சரியா? ஒருத்தவங்களை பிடிச்சா பேசணும், பிடிக்கலன்னா விட்டுறணும். அவங்கள்ட்ட ரொம்ப டார்ச்சர்லாம் பண்ணக்கூடாது. ரோஷினிமா உன்னை கொல்றேன் கொல்றேன் நான் பேசியே கொல்றியா? ரேஷன் வாங்கிட்டீங்களா? என்ன வாங்கல அஜு? சரி என்ன வாங்கல குமார்? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? என்ன ஒன்றும் சமைக்கலப்பா, இனிமேல் தான் எதாவது பண்ணணும். பிடிச்சா பேசணும், பிடிக்கலன்னா அவங்கள டார்ச்சர் பண்ணக்கூடாது, ஓகேவா?